ஐயா வணக்கம். ஐயா வாழ்க வளமுடன்.
வணக்கம். வாழ்க.
ஞாலம் வலையொலியில் வேத சுப்பையா அவர்களை நேர்காணல் என்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சியை தருவது. அந்த வகையில் இந்த நேர்காணலின் தொடக்கமாக தங்களை பற்றிய அறிமுகம், நீங்கள் பிறந்த ஊர், இளமை காலம், அதையெல்லாம் எங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும். எங்கும் நீங்கள் இதுவரை சொல்லியிருக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் அது குறித்து எங்களிடத்தில் பேச வேண்டும்.
மிக்க நன்றி, மகிழ்ச்சி. ஞானம் வலையொலியில் என்னுடைய பேட்டியை நீங்கள் எடுத்திருக்கின்றீர்கள். என்னோட வாழ்த்துக்கள். இப்போ நான் பிறந்து வளர்ந்தது தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு கிராமம். தூத்துக்குடியில் கல்வி முடித்த பிறகு அரசு பணிக்கு வந்தேன். அரசு பணிக்கு வந்த இருக்க காலத்திலேயே எனக்கு இந்த கடவுளை பற்றிய ஒரு தேடல், அதாவது இந்த வாழ்க்கையில் ஏன் துன்பம் வருது கேட்டால் கடவுள் தான் துன்பத்தை கொடுக்குறான், அதனால தான் கடவுளே எனக்கு துன்பத்திலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு கேட்குறாங்க. கடவுள் உன்னை காப்பாற்றுவாருன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் கடவுளை வேண்டிக்கிட்டே இருந்தேன். எனக்கு துன்பம், எத்தனையோ துன்பம், உடல் துன்பம், நோய் பிரச்சனை, பொருள் பிரச்சனை, உறவு பிரச்சனை, மன அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, எனக்கு துன்பமாக இருந்தது. கடவுளை வேண்டினேன். நான் எந்த கடவுளும் எனக்கு குலதெய்வம் அந்த தெய்வம்னு ஒன்றும் பண்ணாப்புல இல்லை. அப்புறம்தான் தற்செயலாக ஒருத்தர் பகவத்கீதை கொடுத்தாரு. அதில் இருக்குது, நீ கடவுளை வேண்டி பிறகுக்கு ஒன்றுமே இல்லை, கடவுளை அறிந்தால் போதும். கடவுளை அறிந்தாலே உனக்கு தெரிஞ்சிடும், உன்னுடைய செயல் தான் உன்னுடைய கடவுள் வந்து உன் செயலுக்கேற்ற விளைவை தான் கொடுக்கிறார். நீ கர்மாவை செய்கின்றாய், ஆக உன்னுடைய வாழ்க்கை துன்பங்களுக்கு காரணம் நீதான். தீதும் நன்றும் பிறதர வர. அதனால அந்த கடவுள் நீ, அதுக்கு வந்து கடவுள் நீதிக்கு இசைவான செயல்களை, வினைகளை நீ அறிந்து கொள்ளணும். அதுக்கு நீ கடவுளை அறியணும். கடவுளை அறிந்தால் கடவுள் நீதி விளங்கும். தெய்வத்தை நிறைந்தால் தெய்வ நீதி விளங்கும். அப்ப எதுக்கு நீ கடவுளை அறியணும்னா தெய்வ நீதியை அறிந்து கொள்வதுக்கு தான் அப்படின்னு அது பகவத்கீதையில இருந்தது. அப்போ நான் கடவுளை எப்படி அறிவது அப்படின்னா, அதுக்கு உனக்கு கடவுளை அறிந்தவர் உனக்கு வந்து நெற்றிக்கண்ணை திறக்கணும். இந்த நெற்றிக்கண்ணு உள்ள பார்க்கும். கடவுள் உன்னுக்குள்ளே இருக்கிறார், உன் உயிருக்குள்ளே இருக்கிறார், எல்லாத்துலேயும் இருக்கு. உன் உயிருக்குள்ளேயும் கடவுள் இருக்கிறார். இந்த கடவுளை காணணும். உயிருக்குள்ளே இருக்கிற கடவுளை பார்க்கணும்னா உயிரை பார்க்குற கண்ணு நெற்றிக்கண்ணில் இருக்கு, அது உள்ளே பார்க்கும். அந்த கண்ணை திறக்கணும். அதுக்கு உனக்கு குரு வேணும். அந்த குருவை அடைந்தால் அந்த குரு நெற்றிக்கண்ணை திறப்பார். அதுக்கு அந்த அந்த உயிரை உனக்கு உணர்த்தி தெய்வம் எதுன்னு சொல்லி உனக்கு விளங்க வச்சிருவார். நீ அப்புறம் உணரணும். நீ உணர்ந்தால் அந்த தெய்வமே உனக்கு சொல்லிடும் உன்னுடைய துன்பத்துக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு. அதுலேயே இருந்தது, வேற ஒன்றும் இல்லை. ஒழுக்கம். நீ வந்து உன்னுடைய செயலில் உனக்கோ பிறருக்கோ துன்பம் வரக்கூடாது. அப்படி துன்பம் தந்தியன்னா நீ தான் உனக்கு துன்பம் கொடுக்குற. பிறருக்கு துன்பம் தந்தா உனக்கு துன்பம் வரும். உனக்கு துன்பம் தந்தா அது என்னன்னா நோயின்னு சொல்கிறார். உனக்கு நோய் வருதுன்னா நீ உனக்கோ பிறருக்கோ தீங்கை செஞ்சிருக்கிற, அவ்வளவுதான். அப்போது அதுதான் ஒழுக்கம்னு பேர். அப்போ இந்த ஒழுக்கத்துக்கு என்ன வேணும்னா உன்னையும் பிறரையும் நேசிக்கிற அன்பு வேண்டும். தன்னை போல் பிறரையும் நேசிக்கிற அன்பு. அப்பதான் அங்கே அதில் சொல்லியிருக்குது, கடவுள் சொல்றாரு, ஏய் நீயும் எல்லாரும் நான் தான்டா சொல்லுதாங்க.
திரும்ப உங்களுடைய பெயர்
சொல்றேன், அதான் சொல்றேன், என்னுடைய பெயர் வேத சுப்பையா. நான் எழுத முடிச்சிட இவ்வளவுத்துல தான். அப்போ இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தேன். எங்க அப்பா அம்மா வச்ச பேரு சுப்பையா.
நான் கேட்க வந்தது அதுதான். என்னன்னா நம்முடைய குரு வேதாத்ரி மகரிஷியோட வேதாத்ரி
அது இல்லை, அது வந்து என்னுடைய அறிவாற்றலை பரிசோதனை பண்ணவங்க நிறைய பேர் கேள்விகள்லாம் கேட்பாங்க. திருநெல்வேலியில ஒரு தரம் கேள்விகள்லாம் கேட்டாங்க. அவங்க கேட்ட கேள்விகள்லாம் நான் சொன்ன பதில் ரொம்ப பொருத்தமா இருந்திருக்குது. உடனே அப்போ அவங்கெல்லாம் வேதம் படித்தவர்கள். உடனே நீங்க வேதம் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டாங்க. இல்லை, நான் வேதமெல்லாம் படிக்கலைன்னு சொன்னேன். என்ன எப்படி கேட்குறீங்கன்னு. இல்லை, நீங்கள் வேதத்தில் உள்ளதுக்கெல்லாம் விளக்கம் அருமையாக சொல்றீங்களே, வேதம் படிக்காத வேத சுப்பையான்னு பேர் வச்சுட்டாங்க. அப்படியே அது நின்று போச்சு. புரியுதுங்களா? இதான் வேத சுப்பையா வந்த கதை. இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் என்ன வேதத்தில் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? அதுக்காக தான் மகரிஷிக்கிட்ட வந்தேன். இந்த நெற்றி கண்ணை தேடி திறக்க வைக்கிறது யார் இருக்காங்கன்னுட்டு 3 வருஷம் கழிச்சு தான் பகவத்கீதையை படிச்சுட்டு மகரிஷி கிடைச்சாரு. அவரு பயிற்சி கொடுத்தாரு, இதுதான் கடவுள், நீ உன்னுடைய எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள், அந்த கடவுள் தான் அது உருவம் இல்லாதது, பிரபஞ்ச சக்தி, அதுதான் விண்ணாகி காற்றாகி நெருப்பாகி நீராகி மண். பகவத்கீதையில இருக்குது, நான் எங்கும் வியாபித்திருக்கிறேன் அர்ஜுனா. விண்ணும் காற்றும் நெருப்பும் நீரும் மண்ணும் அண்ட சராசரங்களும் அனைத்து ஜீவராசிகளும் நானேன்னு சொல்லி இருக்குது. அதை அவர் சொன்னார். ஆக எல்லாரும் கடவுள் தான்டா. எதுக்கு மனிதன் கடவுள், தெய்வம் கடவுளா வந்ததுன்னா இந்த இயற்கையை ரசித்து இன்புறுவதற்கு, புலன் இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு, பொருள் ஈட்டி வாழ்வதற்கு. அப்ப எல்லாரும் கூடி பொருள் ஈட்டி, எல்லாருக்கும் தானே பொருள் வேணும். அப்ப நீ பொருளை பறிக்க மாட்ட, அடுத்தவனுக்கு தீங்கு செய்ய மாட்ட. அப்ப எல்லாரும் எப்படி வாழ்வீங்க? யாருக்காவது இந்த சமுதாயத்துல யாருக்காவது துன்பம் இருக்குமா சொல்லுங்க? நான் பொருள் பிரச்சனை இருக்குமா? ஒன்றும் இருக்காது. எல்லாரும் கடவுள் தான். நீ எல்லாரும் சகோதர சகோதரிகள். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் துன்பம் தருவீங்களா? காவல் நிலையத்துல புகார் இருக்குமா சொல்லுங்க?
நீதிமன்றத்தில் வழக்கு வருமா? ஒன்றும் இருக்காது, சண்டை சச்சரவே இருக்காது. வீட்டுக்குள்ளே சண்டை இல்லை, நாட்டுக்குள்ளே சண்டை இல்லை, உலகத்தில் சண்டை போர்லாம் ஒன்றும் நடக்காது.
நடக்காது.
தனி மனித அமைதி, குடும்ப அமைதி, உலக அமைதி வந்துடும். அன்பு வந்ததுன்னா, அன்புன்னா என்ன? கடவுளை அறிந்தால் அன்பு வந்துவிடும். அறிந்தது சிவம், மலர்வது அன்பு. அப்போ நீ உலக இன்பங்களா நீ எப்போ அதிகமாக அனுபவிக்கிறோமோ அப்போ தான் நோய் வருது. புரியுதுங்களா? இந்த உலக இன்பத்தை சாப்பிட்றது அல்லது பொருள் மன இயக்கம், பொருளுக்கும் புகழுக்கும் அதிகாரத்திற்கும் புலனின்பத்திற்கும் உண்ணுதல், உழைத்தல், உறங்குதல், உடலுறவு கொள்ளல், எண்ணுதல், இந்த ஐந்திலும் அளவு முறை மீறுபவன் நோய்வாய்ப்பட்டு விடுவான். பிறரை துன்புறுத்துறவன் நோய்வாய்ப்பட்டு விடுவான். இப்போ பாருங்களேன், எனக்கு ஆசை இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு போச்சு எதனாலலாம் நோய் வருதுன்னு. அப்போ நான் கவனமாக இருப்பேன் இல்லை?
ஆமாம்.
அது மட்டும் இல்லை, எனக்கு ஆசை, நான் எனக்கு மரணமே கிடையாது. இந்த உலகத்தில் எல்லாரும் நான் தான். இந்த உடல்ல மட்டுமா நான் அனுபவிக்கிறேன்? எல்லாரும் நான் தான், நீங்களும் நான் தான். அப்போ நீங்கள் அனுபவிக்கிறேன் பற்றி நான் ஆசைப்படுவேனா? மரணம் வரும்போது இந்த உடலுக்கு தான் மரணம் வரும். இந்த உடலை அனுபவிக்குது, அனுபவிக்கிறதுங்க இருக்கிற ஆன்மா அறிவு, அறிவு ஒன்று தான், அறிவு தான் கடவுள். தெரிஞ்சு போச்சா? இதை தெரிஞ்சுக்கிட்டோம் சார். இப்போ அதனால் எப்படி வாழ்கிறோம் தெரியுமில்ல? இப்போ எப்படி வாழ்கிறோம் தெரியுமா? நல்லா ஒழுங்காக இருக்கிறேன், ஐந்தில் அளவு முறை காத்து வாழுகிறேன். ஆனால் 100க்கு 100 சரியாக யாரும் இருக்க முடியாது. அதனால் உடம்புல ரசாயன குழப்பங்கள் வரும். சுற்றுச்சூழல் சந்தர்ப்ப மோதல், கோள்கள் சஞ்சாரம் காரணமாக அந்த ரசாயனங்களை நாள்தோறும் வெளியேற்றுறது, அதுக்கு தான் உடல் பயிற்சி செய்கிறோம். நீ உணவு, சத்தான உணவு, தூய்மையான உணவுலாம் கிடைக்கல, அதெல்லாம் நஞ்சாக்கி விட்டாங்க, சுற்றுப்புற சூழலை கெடுத்து, காற்றை கெடுத்து. அதனால தான் காயகல்ப பயிற்சி செய்கிறோம். இதை செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் உடம்புல சத்து குறைபாடே இருக்காது, கழிவுகளே இருக்காது, உங்களுக்கு நோயே இல்லை. போங்க.
ஐயா மகிழ்ச்சியா?
இப்போ புரிஞ்சுதுங்களா? நான் இது சொல்லிடுறேன். அப்போ இதாங்க வாழ்க்கை, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அறநிலையத்துறையில் ஆடிட் ஆஃபீஸராக இருந்தேன். இப்போ மனவளக்கலையில்
அதைத்தான் நான் கேட்க வந்தேங்க ஐயா. உருவ வழிபாடு, அருவ வழிபாடு
அது ஒன்றுமே இல்லை. அது வந்து இந்த கடவுளை அறிய முடியாதவனுக்கு கடவுளுக்கு பயந்து, அதான் பயபக்தி. அந்த கதைகள் சொல்லி இருக்குது. கடவுள் வந்து நல்லவர்களை காப்பார், தீயவர்களை தண்டிப்பார். நீ உனக்கும் பிறருக்கும் துன்பம் தராமல் வாழணும் சொல்லியிருக்கா இல்லையா? ஒழுக்கம். அப்படி பண்ணுனா கடவுள் உனக்கு என்ன தருவார்? நோயை தருவார். நீ பொருளை பறித்து வாழ்ந்தால் நீ வறுமையில் வாடுவாய். ஒரு நாள் நீ பொருள் இல்லாமல் துன்பப்படுவ. புரியுதுங்களா? பிறருக்கு துன்பம் தந்து வாழ்ந்தால் உதவும் உறவுகள் இல்லாமல் அனாதை பயல அலைவ.
அதனால ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அறநெறிகளை நீ கடைப்பிடித்து வாழ வேண்டும் என்று சொல்வதற்கு தான் புராணங்கள். அந்த இந்து மதத்தில் புராணங்கள் இருக்குல்ல, எல்லா மதத்துலையும் இருக்குது. அந்த புராணங்கள், அந்த கடவுள் வந்து அதில் அவதார கடவுள்கள், விநாயகர், சுப்பிரமணியர், ராமர், கிருஷ்ணன் எல்லாம் வருது பாருங்க. இப்போ அந்த சாமி இந்த சாமி 1008 சாமி இருக்குதே, அவ்வளவு அவதார கடவுள். இதைத்தான் அங்கே சொல்லி இருக்குதுங்க. அதை மக்கள் தான் கடவுளுக்கு பயந்து ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற அறநெறியை கடைப்பிடித்து வாழணும்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் அப்படி வாழ்கிறாங்களோ அவங்கெல்லாம் பக்தியில் இருக்கவன் ஓரளவு நல்லா இருக்கிறான். ஆனால் அவனுக்கு அடுத்தவனை பார்த்தா அவனும் நானும் ஒன்று தான் தெரியுமா? அவனுக்கு பொறாமை இருந்துக்கிட்டே இருக்கும், மன நிறைவு இருக்காது. மரணம் வரும்போது மரண பயம் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? பக்தியில் இருக்கவனுக்கு எல்லாம் நான் பார்த்துட்டேன். எங்கள் அம்மா 96 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு கடவுளை பற்றி அறிவு கிடையாது, ஆனால் கடவுள் நம்பிக்கை ரொம்ப நல்லா தான் இருந்தாங்க. அவங்களுக்கு சாக போகிறப்போ பயம், நான் செத்து போயிடுவேனோ, சாகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏம்மா நீ சாக வைக்க முடியுமா? ஏம்மா அப்படி அலையிற? நீ நான் தாம்மா, நீ தான் நானா இருக்கிறேன், நான் செத்து போயிட்டேனா? இங்கே இருக்கிற எல்லாருமே நீதாம்மா, இந்த உலகத்தில் வாழ்கிறவங்க எல்லாம். அவங்களுக்கு புரியுமா? கடைசி காலத்தில் சொன்னா எல்லாரும் நீ தான் சொன்னா தெரியுமா? நீ யார்? நீ ஆத்மா, நீ கடவுள். அப்போ எல்லாரும் கடவுள் தானே? இது அவங்களுக்கு கடைசி காலத்தில் சொன்னால் புரியுமா? இதுதாங்க பக்தி மார்க்கம். சும்மா இந்த பக்தி இதெல்லாம் போட்டு குழப்புறாங்க. யாராவது இந்த பக்தியில் இருக்கவங்களே என்கிட்ட கேள்வி கேட்க சொல்லுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
இப்பொழுது ஞான மார்க்கத்திற்கு வந்த பிறகும் கூட, அதாவது அந்த வழியில் இருப்பவர்களும் கூட இந்த போட்டி, பொறாமை இந்த மாதிரி
அவன் அந்த ஞான நிலை அடையல, அவன்
அதை அடையவில்லை என்ற அர்த்தம். அந்த வழியில் இருக்கிறார்கள் என்ற அர்த்தம்.
வழியில இருக்கவங்க ஒழுங்கா பயிற்சி செஞ்சு சமாதி நிலை அடைஞ்சிட்டேன்னா ஒரு வருஷம் மேக்சிமம். அதுதானே சொல்றோமே, நீ பயிற்சியில இருக்கும்போது எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் பயிற்சியை செஞ்சுக்கிட்டு வா, இறை உணர்வு பெற்று விடுவாய். அதிகபட்சம் ஒரு வருஷம்தான். அதுக்கப்புறம் என்ன உங்க போட்டி பொறாமை எங்கேருந்து வருது? பயிற்சி காலத்திலே வேண்டான்னு தான் சொல்கிறோம். அப்புறம் ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல் இயல்பாயிடும். அதுக்கப்புறம் அதுக்கு பயிற்சியே தேவையில்லை. இவ்வளவுதான் விஷயம்.
மகிழ்ச்சி ஐயா, ஐயா மகிழ்ச்சி ஐயா. இதுவரையில் வந்து நீங்கள் மிக தெளிவாக இந்த மனித குலம், மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிறைவான வாழ்க்கையை, பிறருக்கு துன்பம் தராத வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதை மிக தெளிவாக மிக சுருக்கமாக எங்களுக்கு தந்தருளீர்கள். உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.